இன்னைக்கு இந்தியாவில் எண்பத்தி மூணு சதவீதம் பேர் டீ குடிக்கிறாங்க. தேசிய பானமாக டீயை அறிவிக்கக்கூடிய அளவுக்கு எல்லாருமே டீ குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளோ பேரும் நல்ல டீ தான் குடிக்கிறாங்களா அப்படின்னா தொண்ணூறு சதவீதமான ஆட்கள் நல்ல டீ குடிக்கிறதே இல்லை. கலப்படமான தேயிலையை தான் இன்றைக்கு குடித்து கொண்டிருக்கிறார்கள். தலைவலிக்குதுன்னு டீ குடிக்க போய் அந்த டீயால் வயிற்று வலி வாங்கிட்டு வர்றாங்க. தேயிலை தூளில் இலவ மஞ்சு அந்த காயை அரைச்சு அதை பயன்படுத்துகிறாங்க, கலப்படம் பண்ணுறாங்க. முந்திரி கொட்டை தோல் இருக்கு பாருங்க, அதை பொடியாக சேர்க்குறாங்க. மஞ்சனத்தி இலையா தூளாக்கி சேர்க்குறாங்க. குதிரை சாணம் சேர்க்கப்படுது, மரத்தூள் சேர்க்கப்படுது, தேங்காய் நாரும் அரைச்சு கலக்க கலப்படம் பண்ணுறாங்க. விதவிதமான கலப்படம். இந்த தேநீரை தான் டெய்லி மூணு நாலு வேளை குடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கல்லீரல் பாதிப்பு, குடல் பாதிப்பு, குடல் புண்ணு, அல்சரு, மூட்டு வலி, கிட்னி பாதிப்பு, புத்துநோய் கூட வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இயற்கை டீகளை குடிங்க. ஒரு புதினா டீ, ஒரு கொத்தமல்லி இலையில ஒரு டீ, ஒரு கொய்யா இலையில ஒரு டீ, முருங்கை இலையில ஒரு டீ, இப்படி இயற்கையாக டீ சாப்பிடுங்க.